இருக்கும் தோளிருக்கும் வாழ்ந்தாரை செய்வோம் வீணில் உண்டு வேலை திருப்போரை நீந்தனை செய்வோம்.
ஏன் அப்படி குறுக்கு நடக்குமா ஓடுற?
சின்ன பிள்ளைங்க பாம்பு படம் வரைகிற மாதிரி காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் வளைஞ்சு வளைஞ்சு டிராக்டர்ல உட்கார்ந்து ஓட்டனா அதே பழக்கம் தரையில இறங்கினவுடனே அப்படியே ஓட சொல்லுது.
சரி சரி, இப்ப ஏன் நிறுத்தின?
பேசியா
நிறுத்தின?
பசி
இது என்னையா பார்வை?
உனக்கு எப்படி தோணுதோ அப்படி வச்சுக்க.
சரி இல்ல,
சரி இல்லைன்னா மாத்திக்கிறேன். உன்னை எப்படி பார்க்கணுங்கிற மரியாதையா தாயாரத்தான் பார்ப்பாங்க.
மரியாதையா பார்க்கணும். அப்ப நான் யாரு?
சொல்லணுமா? சொக்கி
நல்லா கையை பிடிச்சு.
முதல்ல கை, அப்புறமா தான் காலு. சொக்கி நிலம் எதுக்காக காயுது?
மழை இல்லாம.
நான் எதுக்காக காயுறேன்?
சோறு இல்லாம.
நீ இல்லாம. பக்கம் பக்கமா பேசுறதெல்லாம் காதல், பக்குவமா சொல்றதுதான் காதல்.
பொன்மொழியா
உதிருதா? நான் போகணும் இல்ல, நான் கேட்கணும். சொக்கி ஏன் பல முறை ஒருத்தன் ஒண்ணு கேட்கறான்னா அவன் என்ன கேட்கறான்னு அர்த்தம்?
கடை
கடன் உங்க அப்பா கிட்ட உங்ககிட்ட
ஓங்கி ஒரு அறை. ஏய்யா நிக்க வச்சு நிதானமா கேள்வி பதில் கேட்டுட்டு கடைசியில
வந்துட்டேன் பாயிண்ட்டுக்கு. சொக்கி உன் இதய கதவை லேசா தோற, நான் உள்ள உட்கார்ந்து கதவை சாத்திக்கிறேன்.
சாப்பிடுவ சாப்பிடுவ
நானும் சாப்பிடுவேன் சாப்பிடுவேன். ஓகே சொக்கி சொக்கி.
பட்டு பட்டுன்னு பதில் சொல்றேனே, உனக்கு ரோஷம் இல்ல?
ரோசம் எப்படி இருக்கும்? ரோசத்தை விட்டா தானே காதலா பண்ண முடியும்.
ஐயோ, உங்ககிட்ட பேசிக்கிட்டா கஞ்சி புளிச்சு போகும்.
காதல் பிடிக்காம இருந்தா சரி. அட தலையில என்ன கஞ்சி கலையுமா?
தலையில மூளை இருக்க, தலைக்கு மேல கஞ்சி கலையும் எங்க அப்பாவுக்கு கொண்டு போறேன்.
இருக்கு ஆமா, உங்க அப்பனுக்கு அஜீரண வியாதி இல்ல?
ஏன்
இல்ல, வட்டிக்கு கடன் கொடுக்கறவனுக்கு ஏதாவது ஒரு வியாதி இருக்கணுமே.
வாங்குறவனுக்கு ஏதாவது வியாதி இருக்கணுமே. உனக்கு என்ன மண்டை இடியா?
இப்ப ஏன் கல்யாணத்துக்கு அப்புறம் தானே மண்டையடி. சொக்கி கையை நீட்டுறேன் கஞ்சிக்காக. பசி காது அடைக்குது, கொஞ்சம் கஞ்சி ஊத்த.
சரிதான், முதல்ல காதல், இப்ப கஞ்சியா?
இருதயத்துக்கு கீழே தானமா வயிறு இருக்குது. முதல்ல இது, அடுத்தது இது. ஊத்து ஊத்து.
ஊத்துற ஊத்தவா? ஊத்துறேன் ஊத்துறேன்.
அப்படி ஏன் ஒண்ணும் வேணாம், சைலண்டா இருக்குது. தரையிலே பயந்து போச்சா? கஞ்சி கலையும் எடுக்கிற இல்லையா? ஊத்து. அட ஊத்துங்கிற, கலக்கி ஊத்துறியா? ஊத்து.
என்ன தின்னுக்கிட்டே வர?
நீ என்ன பாக்காத, உன்னை பார்த்தா தும்மல் வருது. திரும்பிக்க திரும்பிக்க
என்னது அதிசயமா இருக்கு?
திரும்ப.
ஆத்தா சொல்லுற, ஆத்தா சொல்லுற. என்ன நின்னு போச்சா?
என்ன போச்சு? என்ன போச்சு?
நான் போயிட்டு வரேன்.
அப்பா
வணக்கங்க.
ஆ வாமா, வச்சு கஞ்சி இருக்கா?
ஓ, அப்பாவுக்கு கொண்டு போறேன்.
அப்பா உப்பு வாங்க பத்தாது, கொடுங்க.
ஐயோ, என்ன கழுத்துல இருந்த கஞ்சி எல்லாம் பாத்தீங்களா? இந்த ஆளு கண்ணு பட்டு தான் கலையத்துல இருந்த கஞ்சி எல்லாம் மறைஞ்சு போச்சு.
எங்க ஐயா, வேகாத வெயில்ல கஞ்சியை கொண்டாந்துருக்கிற, அதான் கஞ்சி எல்லாம் வத்தி போச்சு.
இந்த
ஏன்பா கேணி தண்ணியா ஒத்தத்துக்கு கொண்டா
ம்
ஐயா, வெறும் எதுக்கு?
கொண்டா பாப்பா.
பாருங்க, தீர்ந்து போச்சு.
பாத்தியாமா? பாத்தியா?
ஐயே, என்னது?
போட்ட
இந்த ஆளு வேலை தானே இது? அதான வர அணில பொட்டுன்னு சத்தம் கேக்குது.
ஆ,
நச்சு நச்சுன்னு தின்னு இந்த ஆள் சத்தத்தை அடக்கிட்டாருன்னு என்ன நியாயமாது?
ஏன் தம்பி இது நியாயமா?
கஞ்சி கேட்டேன், கஞ்சி கொடுக்கல, கல்ல தச்சேன்.
ஏன்பா உன் பசி தீர்ந்தது, பானை உடஞ்சிருச்சு இல்ல? கோரிக்கை நிறைவேறலன்னா அதுக்கா கல்லறை அடிக்கிறதா?
அண்ணே, கலையத்தை உடைச்சதுக்கு இந்த ஆளுக்கு ஏதாவது கொடுக்கணும்.
குறி பார்த்து அடிச்சேன், என்ன கொடுக்க போற மெடலா?
குறும்ப பசங்க இந்த ஆளுக்கு இப்ப ஏதாவது கொடுக்கணும். இப்போ
ஆமா, என்ன கொடுக்கலாம்?
கன்னத்துல ரெண்டு கொடுத்தாதான் இனிமே கலையத்தை உடைக்க மாட்டாரு.
குடு குடு, பாத்துருவோம், அசையப்படாது. ஆமா குடு குடு. என்ன இது? என்ன கையை அசைய மாட்டேங்குது?
மனசு வரலண்ணே.
வள்ளியா? யார்கிட்ட கொடுத்த?
கண்டுக்காதே கண்டுக்காதே.
ஆஹா, இந்த வாழ்க்கை நீங்க தீர்த்துக்கப்பா. ஐயோ கருமம் கருமம்.
ஆமா, டிராக்டர் என்ன மாடுன்னு நினைச்சியா?
ஆமா, மாட்டுக்கு சாட்டை, இதுக்கு சாவி, அதுக்கு புல்லு, இதுக்கு பெட்ரோலு. அதே மாதிரி தான் சில நாள் இதுவும் சண்டித்தனம் பண்ணுது.
அறிவாளி நீ.
ஆமா, மனுஷன் தனியா இருக்கும்போது எப்போதும் அறிவாளியா தான் இருக்கிறான். ஜோடி சேரும் போதுதான் சில பேர் முட்டாளாயிடுறான்.
ஆஹா, அப்ப நீ ஒண்ணு என் கூட சேர வேண்டாம்.
எங்க போற?
என் கூட சேர்ந்தாதான் நீ முட்டாளாயிடுவியே.
ஐயோ, அதுல பாரு சொக்கி, பிரம்மச்சாரியா இருந்துகிட்டு புத்திசாலித்தனமான வாழ்க்கை நடத்துறதை காட்டலாம் குடும்பத்தினாயே முட்டாளா இருக்கிறது எத்தனை சுகம் இருக்கு தெரியுமா?
ஆமா, நம்ம காதல்
உங்க அப்பனுக்கு தெரியாத வரைக்கும் அழகா வளரும், தெரிஞ்சது அப்பப்ப நின்னு நின்னு தொடரும். வயலுக்கு எலி எப்படியோ அதே மாதிரிதான் வளர்ற காதலுக்கு அப்பனுங்க தடை. ஆமா சொக்கி, சமீபத்துல உங்க அப்பனுக்கு கண்டம் ஒண்ணு இல்லையா?
எங்கப்பா எங்கப்பா
உங்க அப்பா எங்கப்பா இங்கப்பா. அயோக்கியா பயல, நீங்க வர்றது தெரியாதுங்க. தெரிஞ்சா அட்ஜஸ்ட் பண்ணி பேசிட்டு இருப்பேன். ஊர்வலம் வர்றீங்களா? கல்யாணத்துக்கு அப்புறம் இதான் நடக்க போகுது. அது வரைக்கும் போயிட்டியா நீ? என்ன வர வரன்னு பேசிட்டு சட்டு புட்டுன்னு பரிசம் போடுங்க. பரிசு.
ஆமா, அது இருக்கட்டும், நீ ஏன் ஓடியாத? ஆமா, அவ்வளவு பெரிய குத்தம் என்ன செஞ்ச?
கேளுங்க தம்பி, கேளுங்க. வெட்ட வழியில வயக்காட்டுல என் பொண்ணை காதல் பண்றாங்க. வயலை விட்டா வேற இடம் கிடைக்கலையே. பாத்தீங்களா பாத்தீங்களா, எல்லாம் நீங்க கொடுத்த இடம்.
நான் இல்ல, உங்க பொண்ணு விட்டாதான்.
என் பொண்ணா?
கேளுங்க, நீங்க இப்பதான் பாத்தீங்க, நான் அன்னைக்கே பார்த்தேன். போனா போகுது, ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சுங்க.
ஆமாப்பா.
இங்க அங்க அங்க
நீ மாறு.
ஆத்திரப்படாதீங்க, சொன்னபடி ஏற்பாடு செய்யுங்க. வர்றேன்.
ரொம்ப நன்றி. என்ன
எத்தனை எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரியுது.
தெரிஞ்சு வச்சல கள்ள கீழே போட்டு கல்யாணம் பண்ணுவீங்க.
அப்பா என்ன மன்னிச்சிருங்கப்பா, நான் அவரைத்தான் அவரைத்தான்.
வந்து மாமா மாமா
யாரா மாமா? கடங்காரப்ப. முதல்ல என் கடனை தீர, அப்புறம் என் பொண்ணை பாரு.
அது வரைக்கும் எப்படி?
டேய், இந்த திருட்டுத்தனம் எல்லாம் வச்சுக்காத. நீதான் கணவன், அவதான் மனைவி.
அப்படியா?
ஆனா ஒரு கண்டிஷன், கல்யாணம் ஆகுற வரைக்கும் காடு மேடு ஆறு குளத்துல எல்லாம் சந்திச்சு என் மானத்தை வாங்கக்கூடாது.
என்னது?
நேரா என் வீட்டுக்கு வா, பேசுறது எதானாலும் என் முன்னாலே பேசு.
அது எப்படி முடியும்? காதல் பண்ணும்போது மூணாவது ஆள் முன்னால் இருக்க கூடாது.
இருந்தா என்ன கட்டுப்பாடாக வரும்ல?
காதல் பண்ண வராதே, அதான் வரும்.
வரட்டும், வாணி வா.
ஒருத்தன் அரக்கனோட சுத்துறான், ஒரு சுத்தம் காதலுக்கு நிலவை சாட்சியா வைப்பான், சூரியனை சாட்சியா வைப்பான். மட்டமான குடும்பம், அப்பனே சாட்சியா நிக்கிறான். எப்படியோ ஒத்துக்கிட்டான். டே சொக்கா, நீ கொடுத்து வச்ச வேண்டாம், நேரா வீட்டுக்கு போடா. சொக்கே சொக்கே,
அதாவது
எதிர்கால மருமகன்
எதிர்கால மருமகன் என்ன கடங்கார என்ன பொய் கணமா இருக்கு? வட்டி பணமா நோட்டு இல்லையா?
கட்டி கொண்டாந்து இருக்கிற ரோநாட்டு தான் நீ வச்சிருக்கிறிய.
ரூபா நோட்டை கேட்டேன்.
நீ அதைத்தானே கேட்கிற, எப்ப பார்த்தாலும் நோட்டு கிடைக்கிற சில்லறையா கொண்டாந்துருக்க.
கொட்டு
யார் வராரு யார் வராரு? எவன் யாரு போறா? இருக்கிறது நெய்யும் போடலாம்.
ஏண்டா கொஞ்சம் நிதானம் வேணா?
எனக்கு இருக்கு.
எனக்கு இல்லையா? பொறுக்கு பொறுக்கு. அட பாவி, எந்த கோயில் உண்டியல உடைச்சு கொண்டு வந்தியோ? கடவுளே, ஏன் தப்பு இல்ல, நயா பைசாவா இருக்கு. பிள்ளையார் கோயிலுக்கு ஏண்டா ராயாக்கு சும்மா இருக்க மாட்டேன்?
ஏன்
அப்போ ஏழாயிரம் விஷயம் பண்றியா?
எனக்கு வேற வேலை இல்லையா? போக்கியா?
ஏதுப்பா இவ்வளவு காசு கொட்டி கிடக்கு?
உங்க அப்பா உண்டியல் திருடி விட்டான்.
ஆள மாத்திரம் அவன் தான்.
அப்பா நானும் பொறுக்கிறேன்ப்பா.
பொறுக்குமா பொறுக்குமா,
பொறுக்கி குடும்பம் செய்ய சொன்ன போச்சுங்க.
ஏண்டா செய்யற சொல்ற? நீ செய்யற நான் சொல்றேனா?
ஆசையா எண்ணிட்டே பொறுக்கு.
தெளியும் தெளியும்.
அதான் அங்க காசு,
அங்க அங்கேன்னு இருக்கான். எங்க இருந்தா என்னடா, போய் இடம்.
அதான் அங்க, அதான் அங்க, அதான் அங்க,
இங்க, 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 இங்க.
ஐயோ, பத்து பைசா, அஞ்சு நயா பைசா, மூணு பைசா, அதை தவிர மேலே இல்லையே. நிச்சயமா பிள்ளையார் உண்டியல் தான். கடவுளே, என் தப்பு இல்ல, எல்லாம் அவன் தான்.
சொக்கி சொக்கி, உங்க அப்பன் மும்முரமா பொறுக்கிட்டு இருக்கிறான். இந்த நேரத்துல ஒன்னே ஒண்ணு கன்னத்துல ஒண்ணு ஒண்ணு.
காசை பொறுக்குன்னா என்னடா ஒண்ணு ஒண்ணுன்ற?
இப்பதான் என்னையே ஆரம்பிச்சிருக்கிறேன்.
இப்பதான் ஆரம்பிச்சிருக்கிறியா? சீக்கிரம் சீக்கிரம்.
இது என்ன சீக்கிரம்? எனக்கு ஒண்ணும் அவசரம் இல்ல. சொக்கி,
என்ன அவசரம் இல்லையா?
உங்க அப்பனை பத்தி நீ ஏன் பயப்படுற? அவன் ஒரு மடையன். கண்ணு முன்னால காசை போட்டுட்டோம்னா வேற ஒன்னையும் பார்க்க மாட்டான். தைரியமா கன்னத்துல ஒன்னே ஒண்ணு கொடு கொடு. இந்த பாரு, ஒண்ணு பண்ணலாமா? ஒண்ணு ரெண்டு மூணு நான் எண்றேன். எண்ணு முடிஞ்ச உடனே நீ கன்னத்துல கொடுத்துடணும். ரெடி? ஒண்ணு ரெண்டு.
என் கண்ணை உப்பு கறிக்குதா? இன்னைக்கு என்னமாடா தேவை கடவுள் போட்டுமா? என்ன காசை பொறுக்க சொல்லிவிட்டு இங்க பொறுக்கித்தனா வந்தா பொறுக்கி. அவன் சொன்னது சரியா போச்சு. பொறுக்கி கடை நான் திறந்து போகல. ஏலே, அங்க எங்க போற? ஏலே, நீ கொண்டாந்தது வட்டி பணம் தானே? விளையாடுறியா? ஏண்டா, நீ கொண்டாந்தது வட்டி பணம் தானே?
எண்ணீங்கல்ல, போய் எண்ணுங்க.
இல்ல ஓஹோ, நான் எண்ணும் போது பழையபடி காதல் பண்ணலான்னு பாக்குறியா? ஏலே, இனிமே நீ வரும்போது அசலோட வரணும், அத்தோட நோட்டோட வரணும். இங்க நடந்த விஷயம் யாருக்குமே தெரியப்படாது.
எது? நான் உங்க கன்னத்துல முத்தம் கொடுத்ததா? நான் போறேன், சொக்கி வச்சு சொல்லிடுங்க.
ஐயோ, என்ன அசிங்கப்படுத்துறானே!
ஏன்னா நான் தான் இனிமே இந்த பாய சொல்றேன். அம்மா தாயே சொக்கி, அம்மா சொக்கி.
சாமி சாமி, என்ன வீட்டுக்குள்ளே வந்துட்டீங்க?
வெளியே வெயில், அதனால தான் வீட்டுக்குள்ளாரியே வந்துட்டேன்.
ஆமா, நீங்க யாரு, எப்படி வந்தீங்க?
வாசப்படி தாண்டிதாமா வந்தேன் வனிதாமணியே.
படிதாண்டாம பறந்து வந்தீங்கன்னா சொன்னேன். சாமி சமயக்கட்டு வரைக்கும் வருதே.
சமயக்கட்டு என்ன, சென்டர் ஹால் என்ன, சாமிக்கு எல்லாமே ஒன்றுதான்.
ஆமா ஆமா ஆமா, நீங்க யாரு? அப்பா சாமியா?
சீ, நான் அப்பா சாமியும் இல்ல, அண்ணா சாமியும் இல்ல. சொக்கியின் காதலால் கடனால் சிக்கி தவிக்கும் சொக்கன் சாமி.
அப்பா,
இந்த வேஷம் அழுகாதே.
ஏன் இந்த கோலம்?
எந்த கோலம்? வீட்டு வாசல போட்டிருக்கிய அந்த கோலமா?
இல்லை, இந்த சாமியார் கோலம் ஏன் என்று கேட்டேன்.
பாவி, உங்க அப்பனுக்கு நான் கொடுக்க வேண்டிய கடன் பாக்கிக்காக போட்டே காவி கண்டே. இன்றைய நான் இமயமலைக்கு போகிறேன்.
டிக்கெட்டுக்கு பணம் வேணுமா?
அறிவு இருக்கா உனக்கு? என்னைக்காவது டிக்கெட் எடுத்து நான் வண்டியில போயிருக்கேனா? ஒரே அடியா என்ன போக சொல்றியா?
போறேன்னு சொன்னீங்களே.
இப்ப இருக்கிறேன்னு சொல்றேன். உங்க அப்பனுக்கு கொடுக்க வேண்டிய கடன் பாக்கி நீ தர்றியா?
அத்தா,
அடங்கு.
அவ்வளவு பணத்துக்கு நான் எங்க போவேன்?
எவ்வளவுதான் இருக்கும்?
இருநூறு ரூபாய் வச்சிருக்கிறேன்.
போதுமே.
ஆனா நீங்க ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்கணுமே அவருக்கு.
இருநூறு ரெண்டாயிரம் வாக்கும் வித்த எனக்கு தெரியுமே.
பாக்கிக்கு புரோனா எழுதி கொடுக்க போறீங்களா?
காரை கொடு.
ஏன் காரை தோட்டக்காட்சி அளவு வைக்கலாம் பாக்குறீங்களா?
சின்ன புத்தி ரகசியம். வா.
அப்படியே இருந்துடலாம்.
போ, போடு. இருநூறு ரூபாய் கொண்டா.
பாடுபட்டு திருடி பணத்தை புதைத்து வைத்த கேடு வைத்த மானிடா.
யாரா அது?
தான் மாமா,
இல்லை, நான் இல்லாதப்ப ஏன்டா வீட்டுக்குள்ள நுழைஞ்ச?
வீட்டுக்குள்ள நுழைஞ்சதுக்கு அப்புறம் தானே தெரியுது நீங்க இல்லங்கிற விஷயமே.
ம், அசலோட வந்திருக்கிறியா?
கைவசம் வச்சிருக்கிறேன்.
கொண்டா கொண்ட.
உங்க மேல எனக்கு நம்பிக்கை இல்ல. கடனை திருப்பி கொடுக்கும் போது யாராவது ஒரு சாட்சி தேவை.
கடவுளை கூப்பிடட்டுமா?
அவரையும் இல்லையா? கடவுளுக்கே கடன் கொடுத்து வச்சிருக்கீங்களா? நீங்க கூப்பிட்ட குரலுக்கு வர்றதுக்கு உங்க மகனை கூப்பிடுங்கண்ணே.
மகளை இதுவரைக்கும் சந்திக்கலையா?
இல்லையே, இருக்குதே.
மக வீட்டுக்குள்ளதான் இருக்காளா? அது எப்படி தெரியும்?
உங்க மகன் உங்க மகன் உங்க வீட்டுல எல்லாம் வேற எங்க இருப்பா?
ஓஹோ, அப்படி கண்டுபிடிச்சு சொல்றியா?
சொக்கே
வந்திருக்கா ஒரு பொக்கி.
அடடே, வந்துட்டீங்களா?
ஆமா, கால் வந்துட்டேன், இன்னும் முக்கால் தான் பாக்கி. பெரியவரே மாமா, இப்ப நான் உங்க கடனை திருப்பி அடைக்க போறேன். நூறு ரூபாய் தான் தருவேன். ஆனா ஒவ்வொரு நோட்டை கொடுக்கும் போதும் அந்த நோட்டை உடனுக்குடனே நீங்க உங்க பொண்ணு கையில கொடுத்துடணும். ஏன் நான் பணத்தை திருப்பி கொடுத்தேங்கிறதுக்கு அந்த பொண்ணு தான் சாட்சி.
நான் வச்சுக்கிறேன்ப்பா.
சரி கூட, எப்படியா இருந்தா என்ன?
இந்தாங்க நூறு, இருநூறு, முன்னூறு, நானூறு. கொடுங்க கொடுங்க.
கொடுங்கப்பா, கொடுங்கப்பா.
இது நானூறு, ஐநூறு, ஐநூறு.
குடுறா, பல்ல உடச்சு விடுவேன். இலை, எனக்கு வயசு ஐம்பது.
ஐம்பத்தஞ்சு.
இருக்கட்டும், ஐம்பத்தஞ்சு. அடுத்த அஞ்சு வயசுல அறுபதாம் கல்யாணமா?
இல்ல பேசாதடா, என் கண்ணுக்கு வயசு இருபது. ஸ்ரீரங்கம் கோயில சுத்துற மாதிரி மை விழுந்த நோட்டை மறுபடி மறுபடி கொடுத்து ரெண்டாயிரத்தை சரி பண்ணிடலான்னு பாக்குறியா? சொக்கே, உனக்கு காலம் பெருசு, எனக்கு கடன் பெருசு. பொண்ணை பெத்துக்கலாம், பணத்தை பெத்துக்க முடியாது. தெரியாதா? இன்னும் ஆயிரத்தி எண்ணூறு பாக்கி. அம்மா அவன் கொடுக்குறான், அதை வாங்கி திருப்பி திருப்பி கொடுக்குறியா? பல்ல உடச்சுவோம். என்ன பத்துக்கு பத்து சதுரம், ஆறு அடி ஆழத்துல ஒரு குழி தோண்டணும். மம்பட்டி கடப்பாறையில நான் கொடுத்துடுறேன். என்ன ஐயா கேக்குறேன்?
நூறு ரூபாய் கொடுத்துருங்க, இப்பவே குழியை தோண்டி போடுறேன்.
குழி தோன்றதுக்கா என்ன தோன்றதுக்கா? பார்த்து சொல்லியா.
சரிங்க, உங்களுக்காக வேண்டி பத்து ரூபாய் குறைச்சு தொண்ணூறு ரூபாய் கொடுத்துருங்க, வேலையை ஆரம்பிச்சிடுறேன் இப்பவே.
நீ சரிப்பட்டு வரமாட்ட, நானே தோண்டிக்கிறேன். போயா ஐயா, போயா. சொக்கே சொக்கே, வா.
என்னப்பா? ஆமா, என்ன குழி குழின்னு பேசிக்கிட்டு இருந்தீங்க?
குழின்னு தான் பேசினேன், கிளின்னு பேசலையே.
ஆமா ஆமா, குழி இருக்குப்பா.
அதாவது எங்க அப்பன் சாகும் போது இந்த இடத்துல ஐயாயிரத்தை புதைச்சு வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு வாய பொழந்துட்டான். அதை கேட்டு நான் வாய பொழந்துட்டேன்.
ஆமா, உங்க அப்பா வாய் பிறந்தாரு.
ஆச்சரியத்துல வாய பொழந்தேன். இந்த பணத்தை எடுக்கிறதுக்காகத்தான் அவனை கூப்பிட்டு ஒரு குழிய தோன்றான்னு சொன்னேன். அவன் தொண்ணூறு கேட்டான், அடைச்சு போறான்னு.
அப்ப இந்த ஐயாயிரம் ரூபாய் இருக்கா?
சத்தம் போடாத, சத்தம் போடாத.
ஏப்பா ஐயாயிரம் ரூபாய் இருக்குன்னு சொன்னா தொண்ணூறு ரூபாய் கொடுத்தாங்க.
ஐயாயிரத்துல தொண்ணூறு குறையுமே.
அதுல கண்டுத்தனமா?
எல்லாத்துலயும் கணக்கா இருக்கணும், உனக்கு ஒண்ணும் தெரியாது. இந்த பாரு, இதை யாருக்கிட்டையும் சொல்லாத. நான் வயக்காட்டுக்கு போயிட்டு வர்றேன். இந்த பணத்துலதான் உன் கல்யாணத்தையே முடிச்சு போடுறதா தீர்மானம் பண்ணி வச்சிருக்கேன், ஜாக்கிரதை.
இந்த இடத்துல தான்
வரட்டுமா? சத்தம் போடாது, இங்கே சுத்தி தெரியாத சந்தேகப்படுவாங்க.
இல்ல இல்ல, நீங்க போயிட்டு வாங்க. ஐயோ, இந்த இடத்துல ஐயாயிரம் ரூபாய். கடவுளே கடவுளே. வந்துட்டீங்களா? நான் நினைச்சேன்,
சொக்கி, உங்க அப்பா சொன்னதெல்லாம் நான் ஒளிஞ்சிருந்து கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன்.
அதையும் நான் நினைச்சேன்.
உங்க அப்பா இருக்கானே சரியான மடைய மண்டு. ரகசியம்னு சொல்லி ஒரு விஷயத்தை பொம்பளை பிள்ளைகிட்ட சொல்லலாமா? ஐயோ, ஐயாயிரம் ரூபாய் இந்த இடத்துல. சொக்கி, இந்த பூமி எனக்கு சோறு தான் போட்டுச்சு, இப்போ என் கடனையை அடைக்க போகுது. கடப்பாறை எடு.
நீங்களே கேட்க போறீங்களா?
ஆமா, மம்முட்டிய கொண்டா. குடு குடு. இங்கதானே இங்கதானே.
ஆமா,
ஐயோ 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 ஐயாயிரம்.
எத்தனை அடி ஆயிருக்கு?
ஐயோ, புதையலே கிடைக்கும் போது அடிக்கிற கண்ண போயிட்டே இருக்க வேண்டியது. அதுவா புதையல் கிட்ட கொண்டு போய் விடும்.
ஆமா ஆமா. ஐயோ ஐயோ, இந்த ஐயாயிரம் ரூபாய் இருக்கிறதுக்குள்ள உங்க உடம்பே போயிடும் போல இருக்கே. அப்புறம் உங்க உடம்புக்காக ஐயாயிரம் ரூபாய் செலவு பண்ணணுமா?
நீ ஏன் கவலைப்படுற? காதல ஜெயிச்சதுக்கு அப்புறம் வியாதியில படுத்தாலும் கவலை இல்லை.
அத்தா அத்தா, நீங்களே கஷ்டப்படுறீங்களே, நான் என்ன வாங்கி கொட்டட்டுமா?
நம்ம கல்யாணத்துக்கு நானே தான் குழிய தோண்டுவேன். இடையிடையே அப்பப்ப ஏதாவது குடிச்சா நல்லா இருக்கும் போல் இருக்கு.
முதல்ல புளிய தோண்டுங்க, அப்புறம் ரெண்டு பேரும் ஒன்னா உட்கார்ந்து சோறே தின்னுக்கோ.
புதையில வச்சவன் ரொம்ப கீழே வச்சுட்டா, கொஞ்சம் மேலாக வச்சிருந்திருக்கலாம்.
ஆமா, வாங்க வாங்க, சீக்கிரம். ஆட்டா ஆட்டா. என்னத்தா, ஏதாவது தெரியுதா?
இப்பதான் இடுப்பு வலி தெரியுது, புதையல தான் தெரியுது. ஆமா, சொல்லி சொல்லி அஞ்சடி வரைக்கும் வெட்டியாச்சு, புதையல காணோம். புதையல் இருக்குதா இல்லையா?
ஒருவேளை என் தாத்தா மறந்துட்டு ஆறாவது அடியில வச்சிருப்பாரோ? இன்னும் ஒரு அடி தோண்டிடுங்க, அப்புறம் என் கழுத்துல தாலி கட்டிடலாம்.
தாலி கட்டவா? அதுக்கு நான் மேல ஏறணுங்கிறதே சந்தேகமா இருக்குது.
ஏன் அப்படிலாம் சொல்லாதீங்க.
ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுட்டு அப்புறம் தோன்றேன்.
அப்பா வந்துருவாரு.
அவன் ஒருத்தர் இருக்கானா? புதையல் இருக்குதோ இல்லையோ உங்க அப்பா இருக்கிறான்.
நானாவது வர்றேங்கிற, அதுவும் வேண்டாங்கிறீங்க.
வேண்டாம் வேண்டாம், நானே தோன்றேன்.
சரி சரி, ஆட்டம் ஆட்டம்.
அம்மா
சீக்கிரம் சீக்கிரம்.
முடியலடிமா,
என்னத்த ஏதாவது கிடைக்குமா?
இன்னும் கொஞ்சம் தோணா பெட்ரோல் கிடைக்கும்.
பலே பலே பலே, நல்லா தோண்டுங்க, போதும் நிறுத்துறேன். ஏன்டா ஆச்சரியப்படுற? குப்பை கொட்டுறதுக்கு ஒரு குழி தோண்டணும்னு நினைச்சேன், அது செலவில்லாம தோண்டணும்னு நினைச்சேன். ஒட்டு கேட்டிருந்த உன்னை பார்த்தனா புதையல் கதையை சொல்லி உன்னையே தோண்ட வச்சுக்கிட்டேன். சாரியை விட மோசம். இனி அதிகமா தோண்டினா கொட்டுறதுக்கு என்கிட்ட குப்பை இல்லை. மேலவா
எப்படி
பாவம் பண்ணி இப்ப படிப்படியா தோண்டணும், ஒரேடியா தோண்டிட்ட. கை கொடுக்குற, வா வா வா. அப்பாடே, நல்ல பையன். வேண்டாம் பலவடி குதிக்கிற.
ஏன் அவரை இந்த பாடுபடுத்துறீங்க?
யாரு பாவமா?
பாவம் இல்ல?
பேராசக்கார பையன். ஐயாயிரத்துக்கே இவ்வளவு பெரிய குழியா வெட்டி இருக்கான். பத்தாயிரம்னா கிணறே தோண்டிடுவான்.
ஆமா,
உன் வீட்டு குப்பையை கொட்டுறதுக்கு குழி தோண்ட நான் தான் கிடைச்சனா உனக்கு?
ஆமாடா, வாங்கின கடனை கொடுக்க வக்கில்லாத வயலுக்கு இதுதான் தண்டனை. என்ன?
தண்டனை தண்டனை சரியா வர்ற என்ன குழி தோண்ட வச்சில்ல, உன்னை நான் பழிக்கப்படி வாங்குறேன் முடியுமா?
ஆமா.
உன்னை நான் பழிக்கப்படி வாங்குறேன். என் பேரு சொக்க
போ போ.
அம்மா
என்ன என்னடா சோர்ந்து வர்ற?
சந்தோஷமா வர்றதுக்கு தான் நான் கொடுத்து வைக்கலையே.
ஏன்
மாமா அங்கங்க நிக்குது.
என்ன நிக்குது? ரயிலா?
ஐயோ, ரயில் தான் அன்னாடு நிக்குது. உடம்புல ஓடுற ரத்தம் அங்கங்க அப்படியே டப்பு டப்பு நிக்குது. ஆபத்தான வியாதின்னு பெரிய டாக்டர் சொல்லிட்டாரு.
ஐயோ, அட பாவி, என் கடனை கொடுக்காம காலாவதி ஆயிடுச்சு. நான் என் பணத்தை எவன்டா கொடுப்பா?
கவலைப்படாதீங்க மாமா, நான் உங்களை ஏமாத்திர மாட்டேன். இந்த ஜென்மத்துல இல்லைனாலும் அடுத்த ஜென்மத்திலேயாவது கண்டிப்பா நான் உங்க கடனை திருப்பி கொடுத்துறேன்.
ஐயோ, அடுத்த ஜென்மத்தில் நீ பூச்சியா பிறக்கிறியோ புழுவா பிறக்கிறியோ உன்னை எப்படி அடையாளம் கண்டுபிடிக்க முடியும்?
நான் உங்களை அடையாளம் கண்டுபிடிச்சுக்கிறேன். அடுத்த ஜென்மத்துல நீங்க நிச்சயமா நாயா தான் பிறப்பீங்க. புழுவா பிறந்தாலும் நான் பூரா பணத்தையும் அடைச்சுறேன்.
வேற கேள்வியா பண்றேன்? இந்த பையன் சரியில்லை, முதல்ல எந்திரிச்சு நில்லு, உட்காராத.
அப்பா அப்பா, ஏப்பா இவர் இப்படி துடிக்கிறாரு? என்னப்பா ஆச்சு?
ஐயோ, என் பணம் போச்சு. பாவி பயலுக்கு ரத்தம் நிக்கிற வியாதியா.
நிக்க கூடாது.
என்னங்க என்னங்க இருக்கிறேன்னா யாராவது கையக்கால புடிச்சு விட்டாங்கன்னா ரத்தம் சுறுசுறுப்பா ஓடுதுன்னு டாக்டர் சொல்லியிருக்காரு.
நான் பிடிக்கிறேன்.
அறிவு இருக்கா உனக்கு? பெத்தவன் நான் இருக்கிறேன், என் முன்னாலே அவனை பிடிக்கிறியா? ஏண்டா உனக்கு அறிவு இருக்காடா? உன் உடம்ப பிடிக்கிறதுக்கு எவனையா கூட்டு வரக்கூடாதா?
கடன் பணம் திரும்பி வேணும்னா நீங்களே கையக்கால புடிச்சா என்ன?
பிடிங்க பிடிங்க பிடிங்க
பிடிக்கணுமா? கருமம் கருமா, என் தலையெழுத்து காசையும் கொடுத்து காலை பிடிக்கணுமா?
பிடிங்கப்பா.
ஐயோ, என் தலையெழுத்த பாரு, என் தலை. அப்பா, ஐயோ, காலை தூக்கி மேல வேற போட்டானே.
நல்லா பிடிங்கப்பா, நல்லா பிடிங்கப்பா.
ஏண்டா ரத்தம் ஓடுதா?
இல்ல இல்ல, நிக்குது.
ஏன்
பலமா பிடிக்கும், நல்லா பிடிக்கும், வெக்கப்படாம பிடிக்கும். முடியலையா புட்டுருங்க.
ஐயோ எப்பாடா, ஐயோ ஐயோ, அடுத்த ஜென்மன்றானே.
அடுத்த ஜென்மம் தான்.
பிடிங்க பிடிங்கப்பா.
எலும்பு மாதிரி நினைச்சேன், இரும்பு மாதிரி இருக்கே, இரும்பு மாதிரி இருக்கே. என் உடம்ப எவனாவது ஒருத்தன் பிடிக்கணும் போல இருக்கே, என்னால முடியாத.
ரத்தம் நிக்குது நிக்குது.
பிடிக்கிறேன் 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 பிடிக்கிறேன்.
பிடிங்க பிடிங்க.
ஐயோ நிஜமா என்னால முடியலம்மா.
உன்னால முடியலன்னா அக்கம் பக்கத்துல யாராவது பிடிச்சா வந்து சொல்லையா?
ஐயோ, அக்கம் பக்கத்துல யாரா இருக்கிறா?
தலைமாட்டி நிக்கிற, கூப்பிடு.
அது என் பொண்ணாச்சே.
உன் பொண்ணை கூப்பிடாம பக்கத்து வீட்டு பொண்ணையா கூப்பிடுங்க. அப்பா
ஐயோ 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 ஐயோ, அம்மா நிஜமாவே என்னால முடியல, மூச்சு வாங்குது. ஆபத்து பாவம் இல்ல, போயிட்டான்னா பணம் போயிடும். புடியுமா?
நான் வர முடியாது, நீங்க வேணாம்னு சொல்லிருந்தேன்.
ஐயோ ஐயோ, நீ புடியுமா? தயவு பண்ணி புடியுமா?
அப்பா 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 அப்பா.
ஓ ஓ, இந்த வந்துட்டேன்.
அக்கா அக்கா, உங்களுக்கு என்ன இருந்து இந்த வியாதி வந்தது?
ஐயாம்மா கேக்குறேன், மெல்ல புடி, மெல்ல. அன்னைக்கு குழிய தோண்டின பாரு, தலையை பிடிக்கிற, கையை புடி, கையை புடி.
ஐயா, ஆமா, அன்னைக்கு
குழிய வெட்ட சொன்னால உங்க அப்பா அன்னைக்கு பிடிச்ச வியாதிதான். அறிவு இருக்கா உனக்கு? உங்க அப்பா என்ன போய் குழிய தோண்ட வச்சானே, அவனுக்கு பழிக்கு பழி வாங்க வேண்டாம், அதுக்கு தான் இந்த அம்மா
என்ன அநியாயம்! உங்க கண் முன்னாடியே உங்க பொண்ணு.
யோ, கடமைக்காக பிடிக்கலையா, கடனுக்காக புடிச்சுக்கிட்டு இருக்கா. இந்த பாவி பயலுக்கு ரத்த நிக்கிற வியாதி, அதுக்காகத்தான் உம்மை கூட்டு வந்தேன். போய் பாரு,
அது என்ன அது புது வியாதி?
புடிச்சு பாருயா.
நாடி நல்லா தானே பேசுது, இப்ப ஒண்ணு இல்ல.
வைத்தியா என்னையா ஒண்ணு இல்ல? பெரிய டாக்டர் எல்லாம் பார்த்து எனக்கு ரத்தம் நிக்கிற வியாதி இருக்குன்னு சொல்றாங்க, ஒண்ணு இல்லையா? எப்படிமா?
ஓஹோ, இருக்கும் இருக்கும். இப்படித்தான் இப்பதான் இதே மாதிரி ஒரு கேஸ முடிச்சு விட்டு நேரம் இங்க வரேன். இங்க பாருங்க, இதுக்கு ஒண்ணும் பிரமாதமான மருந்து இல்ல. ஆத்தங்கர ஓரத்துல ஆறடி உயரத்துக்கு ஒரு பெரிய குழியா நோண்டி அதுக்குள்ள இவங்களை கொண்டு போய் நிப்பாட்டி கழுத்து வரைக்கும் மண்ணை போட்டு மூடி ஒரு நாள் முழுது நிக்க வச்சா எல்லாம் சரியா போயிடும்.
ஐயோ, எனக்கு ஒண்ணு இல்லை, எனக்கு ஒண்ணு இல்லை, என் உடம்பு ஒண்ணு இல்லை, நான் நல்லா தான் இருக்கிறேன்.
ஆமா, இது வரைக்கும் வலிச்சதெல்லாம் நடிப்பா?
நடிப்பு. ஆமா, குப்பை கொட்டுறதுக்காக குழிய தோண்ட வச்சுல என்ன படிக்க முடி வாங்குறதுக்காக தான் உன்னை கையை கால பிடிக்க வச்சேன். ஆமா, ஏன் அவகையை பிடிக்க? என்னது கையோட பொண்டாட்டி விட்டுட்டு புருஷ மாத்திரம் தனியா போவானா?
யார் பொண்டாட்டி?
இதான் இன்னும் யார் சொல்?
யார் சொன்னா?
யோ பாத்தியா இல்லையா? இந்த பொண்ணு என்ன கையை கால பிடிச்ச அமர்த்துற நீ கண்ணால பாத்தியா இல்லையா?
பார்த்தேன்.
நாலு பேர் மத்தியில இதை போய் கேட்டா சொல்லுவியா மாட்டியா?
சொல்ல
ஆ, அவ்வளவுதான்.
யோ, ஆயிரம் ரூபாய் கடன் கட்டிய வேணுமா வேண்டாமா?
வேணும்.
இதெல்லாம் பார்த்ததா சொல்லுவியா வெளியில?
மாட்டேன் மாட்டேன் மாட்டேன்
யோ, பிள்ளையார் கோயில கொண்டு போய் நிக்க வச்சு உன் பொண்டாட்டி புள்ள குட்டி சத்தியமா கேட்பேன், சொல்லுவியா மாட்டியா?
என்ன தம்பி இப்படி கேக்குறீங்க? நடந்ததை கேட்டா நாலு பேருக்கு முன்னாடி சொல்ல வேண்டியதானே.
ஆயிரம் ரூபாய் பணம் வேணுமா வேண்டாமா?
பணம் மாத்தி நீ மாத்தி எனக்கு பொண்டாட்டி புள்ள குட்டி தான் பெருசு. தம்பி, நீங்க எப்ப கூப்பிட்டாலும் எங்க கூப்பிட்டாலும் நாலு பேருக்கு மத்தியில வந்து சொல்ல சொன்னாலும் கண்டிப்பா வந்து நடந்தது அப்படியே அப்பட்டமா சொல்றேன். நான் வர்றேன்.
வாழ்க வைத்தியர், வாழ்க வைத்தியர், வாழ்க.
ஏன்பா அப்படி பணம் பணம்னு அடிச்சுக்கிறீங்க? நீங்க சேர்த்து வைக்கிற பணம் எல்லாம் எனக்கு தானே சொந்தம். எனக்கு சொந்தம்னா இவருக்கு தான் சொந்தம். நடந்ததெல்லாம் மறந்துட்டு எங்களை வாழ விடுங்கப்பா.
காலை விடு. ஒரு நல்ல நாளா பார்த்து கல்யாணத்தை முடிச்சு வைக்கிறேன், போங்க.
ஆமா, இப்போ நீங்க வெளிய எங்கேயும் போலியா?
வெளியில இருந்தானே வந்தேன்.
நாங்க போறோம்,
போயிட்டு வாங்க.